சென்னை மாநகரில் சட்டவிரோதமாக பாட்டில்களில் தாய்ப்பால் விற்பனை செய்த கடைக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது. தாய்ப்பால் விற்பனை செய்த கடைக்கு சீல் வைத்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி நடவடிக்கை எடுத்துள்ளார். தாய்ப்பால் நிரப்பப்பட்ட 50 பாட்டில்களை பறிமுதல் செய்து ஆய்வகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. சென்னையை அடுத்த பழவேற்காடு கடலில் மீன்பிடிக்க சென்ற மீனவர் கடலில் மூழ்கி மாயமாகியுள்ளார். படகின் என்ஜின் கைப்பிடி உடைந்ததில் அவர் நிலை தடுமாறி கடலில் தவறி விழுந்து மாயமாகியுள்ளதாக கூறப்படுகிறது. கன்னியாகுமரியில் விவேகானந்தர் மண்டபத்திற்கு செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. விவேகானந்தர் மண்டபத்திற்கு செல்ல நேற்று தடை விதிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. பிரதமர் வருகையால் கடும் சோதனைக்கு பிறகு விவேகானந்தர் மண்டபம் செல்ல அனுமதிக்கப்படுகிறார்கள். செல்போன்கள் மூலம் வீடியோ எடுக்கவும் கேமரா கொண்டு செல்லவும் சுற்றுலா பயணிகளுக்கு கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது. ஜூன் 11ஆம் தேதி அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுடன் தமிழக தலைமை செயலாளர் சிவதாஸ் மீனா ஆலோசனை நடத்தவுள்ளார். தேர்தல் நடத்தை விதி முடிவுக்கு வந்த பின் அரசின் புதிய அறிவிப்புகள் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து ஆலோசனை நடத்துகிறார். ஜூன் 11ஆம் தேதி தொடங்கி வெவ்வேறு தேதிகளில் 4 நாட்கள் நடைபெறும் கூட்டம் ஜூன் 19ஆம் தேதி நிறைவடைகிறது. சென்னை தலைமை செயலகத்தில் உள்ள நாமக்கல் கவிஞர் மாளிகையில் கூட்டங்கள் நடைபெறவுள்ளது. பிரதமர் மோடி வருகையால் கன்னியாகுமரியில் தனியார் விடுதிகள் செய்தியாளர்களுக்கு அறைகள் கொடுக்க மறுப்பு தெரிவித்துள்ளது. இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் இருந்து நூற்றுக்கணக்கான செய்தியாளர்கள் கன்னியாகுமரிக்கு வந்துள்ளனர். பிரதமர் மோடியின் நிகழ்ச்சி குறித்து செய்தி சேகரிக்க வந்த தங்களுக்கு அறைகள் தர மறுப்பதாக செய்தியாளர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். சென்னை தாம்பரத்தில் 4 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்ட வழக்கில் பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் உட்பட 4 பேர் விசாரணைக்கு ஆஜராகவில்லை. இந்நிலையில் வரும் 4ஆம் தேதிக்கு பிறகு ஆஜராவதாக நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட 4 பேர் சிபிசிஐடி அதிகாரிகளிடம் தெரிவித்துள்ளனர். சென்னை அடுத்த பெரும்பாக்கத்தில் உள்ள சதுப்பு நில பகுதியில் மீண்டும் தீ விபத்து ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சதுப்பு நில பகுதியில் நேற்று இரவு தீ விபத்து ஏற்பட்ட நிலையில் மீண்டும் பற்றி எரியும் தீயினை மேடவாக்கம் தீயணைப்புத்துறை வீரர்கள் தீயை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். தமிழகத்தில் கந்துவட்டி கொடுமை சட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ள நிலையில் தொடர்ந்து கந்துவட்டி கொடுமையால் உயிர் பலிகள் ஏற்படுகிறது. எனவே கந்துவட்டி தண்டனை சட்டத்தை தீவிரமாக அமல்படுத்த வேண்டும்.
பிரதமர் வீட்டு வசதி திட்டத்தில் ஊழல் நடைபெற்றுள்ள நிலையில் விசாரணை நடத்தி 50 அதிகாரிகள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுத்துள்ளனர். இந்த ஊழல் தமிழகம் முழுவதும் நடைபெற்றுள்ளதால் உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். மேலும் கன்னியாகுமரியில் பிரதமர் தியானம் செய்வதில் எந்தவிதமான தவறும் இல்லை, இதற்கும் தேர்தல் நன்னடத்தை விதிமுறைகளுக்கும் சிறிதும் சம்பந்தமில்லை என்று டாக்டர் ராமதாஸ் கூறியுள்ளார். அத்துடன் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவை இந்துத்துவா தலைவர் என்று பாஜக தலைவர் annamalai விமர்சித்திருக்கிறாரே என்று செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு, அந்த அம்மையாரை அவர் அப்படி பார்க்கிறார், அவர் பார்வை அப்படி இருக்கிறது, இதில் என்ன தப்பு இருக்கிறது என்று எதிர்கேள்வி எழுப்பினார் டாக்டர் ராமதாஸ். மனசாட்சி இல்லாத மனிதர் மோடி, நாட்டுக்கு எதிராக பாஜக செயல்படுகிறது என்று கூறிய tamil மாநில காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் பொறுப்பாளர் கௌதமன் அக்கட்சியில் இருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். கூட்டணி கட்சியான பாஜகவின் செயல்பாடுகள், அதன் தேர்தல் அறிக்கை, அணுகுமுறை இவையெல்லாம் ஜனநாயகத்திற்கு எதிராகவும் நாட்டு மக்களிடையே வேற்றுமையை ஏற்படுத்தும் ஆபத்தான அரசியலாகவும் உள்ளது என்றும் சாமானியர்களுக்கு எதிரான செயல்பாடுகளும் ஆகும் என்றும் ஒரு பிரதமர் எப்படி பேச வேண்டும் என்ற நெறிமுறை இல்லாதவர் மோடி, தன்னையே கடவுள் அவதாரமாக மாய தோற்றத்தை நம்பும் ஒருவர் மணிப்பூர் கலவரத்தில் பெண்கள் பல நூறு பேர் முன்னிலையில் நிர்வாணப்படுத்தப்பட்டு ஊர்வலமாக இழுத்துச் சென்று பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்ட கொடுமையை கண்டு நேரில் சென்று ஆறுதல் சொல்லாதவர் என்றும் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை கௌதமன் கூறியுள்ளார். வரும் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் 2 தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளரை நியமிக்க அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டுள்ளார். இதற்கு மாவட்ட செயலாளர்களாக உள்ள மாஜி அமைச்சர்கள் எதிர்ப்பு தெரிவித்து உள்ளதாகவும் கூறப்படுகிறது. PF பாக்கி 2.44 கோடியில் 30% செலுத்துமாறு தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து அண்ணா பல்கலைக்கழகம் தரப்பில் உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ளது. நாட்டில் அவசர நிலை பிரகடனத்தின் போது அரசமைப்பு சட்டத்தின் குரல் வளையை அப்போது ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் நெரித்தது என்று பிரதமர் நரேந்திர மோடி குற்றம் சாட்டியுள்ளார். 1984ஆம் ஆண்டு கலவரத்தில் சீக்கியர்கள் கொல்லப்பட்ட போது அரசமைப்பு சட்டம் குறித்து காங்கிரஸ் கவலை கொள்ளவில்லை என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் ஒட்டுமொத்தமாக உள்ள பணத்தின் அளவில் 500 ரூபாய் நோட்டுகளின் பங்கு கடந்த மார்ச் 2024 வரை 86.5% அதிகரித்ததாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. ஒடிசா மாநிலம் பூரியில் நடைபெற்ற ஜெகநாதர் சந்தன யாத்திரையில் பயன்படுத்துவதற்காக குவித்து வைக்கப்பட்டிருந்த பட்டாசுகள் வெடித்த விபத்தில் ஒரு சிறுவர் உட்பட 3 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 33 பேர் படுகாயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.